அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று நான்கு, உழவு. குறள் எண் ஆயிரத்து முப்பத்தி ஒன்று. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகோர் பல தொழில்களைச் செய்தாலும் உணவின் பொருட்டு உழவரையே நாடுவர். அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவுத் தொழிலே சிறந்தது. உலகோர் பல தொழில்களைச் செய்தாலும் உணவின் பொருட்டு உழவரையே நாடுவர். அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவுத் தொழிலே சிறந்தது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.